தளபதி ஃபங்க்ஷனுக்கு வந்த உடனே ஒரு தரமான சம்பவத்தை பண்ணியிருக்காரு. சத்தியமா இதை யாருமே எதிர்பார்க்கல. சோ தளபதி என்ன பண்ணாரு அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். ஷார்ப்பா 10 மணிக்கு தளபதி நிகழ்ச்சிக்கு வந்துட்டாரு. கோட் படத்தோட லுக்ல தான் தளபதி வருவாரு அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்தோம். ஆனா ஒரு சூப்பரான லுக்ல தளபதி இன்னைக்கு என்ட்ரி கொடுத்திருக்காரு. சோ தளபதியை பார்த்த உடனே எல்லாருக்குமே பயங்கரமான ஹாப்பி. ஏன்னா தளபதியோட லுக் அவ்வளோ மாசா இருந்துச்சு. நெக்ஸ்ட் ஒயிட் ஷர்ட்ல தளபதி வந்திருக்காரு. அப்படியே ஒரு வேஷ்டி கட்டிட்டு வந்திருந்தாரு அப்படின்னா பக்காவா இருந்திருக்கும். பரவாயில்ல, இன்னும் ஏகப்பட்ட நிகழ்ச்சிகள் இருக்கு. அதுல தளபதியை கண்டிப்பா நம்ம வேஷ்டி சட்டையில பார்ப்போம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் பாத்தீங்கன்னா இருக்கு. ஓகே, நிகழ்ச்சி மேடைக்கு வந்த உடனே தளபதி செஞ்ச முக்கியமான சம்பவம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மாணவர்களுக்கு மத்தியில உட்காந்து தளபதி பாத்தீங்கன்னா போட்டோ எடுத்தாரு. இதுல என்ன சம்பவம் அப்படின்ட்டு எல்லாருமே கேட்கலாம். எந்த மாணவர் கூட உட்காந்து தளபதி போட்டோ எடுத்தாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் இங்க சம்பவமா இப்ப மாறி இருக்கு. ஆமா நண்பா, சாதிய வன்கொடுமையால பாதிக்கப்பட்ட நாங்குநேரி மாணவன் சின்னத்துறைக்கு பக்கத்துல உட்காந்து தான் தளபதி பாத்தீங்கன்னா போட்டோ எடுத்திருக்காரு. நிகழ்ச்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே தளபதி செஞ்ச இந்த ஒரு தரமான சம்பவம் இப்போ சோசியல் மீடியால வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு. ஓகே நண்பா, இந்த மாதிரி நிறைய சுவாரஸ்யமான சம்பவங்கள் இந்த நிகழ்ச்சியில நடந்துகிட்டு இருக்கு. அது எல்லாத்தையுமே அடுத்தடுத்த வீடியோக்கள்ல நம்ம பார்க்கலாம். சோ மறந்துடாம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.